அனைவருக்கும் வணக்கம். சித்தாண்டி ஊரின் ஒரு பாரிய இழப்பு. லக்ஷ்மி பல்பொருள் அங்காடி ரிட்டைல் மார்ட், அதன் உரிமையாளர் மோகனதாஸ், மோகன் என்று எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு சிறந்த மனிதர், ஒரு சமூக சேவையாளர். அவருடைய இழப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது. அவருக்காக உருவம் ஒன்று உறங்கியதால் ஒரு ஊரே உறக்கம் கொண்டது. உருவம் ஒன்று உறங்கியதால் ஒரு ஊரே உறக்கம் கொண்டது. என் உள்ளுணர்வில் ஏதோ தவிப்பு, உருக்கி எடுத்தபடி சூட்டுகிறேன் ஒரு கவிப்பு. உருக்கி எடுத்தபடி சூட்டுகிறேன் ஒரு கவிப்பு. கண்ணாடி அணிந்து உன் கடையின் கதிரையிலே அமர்ந்து, கண்ணாடி அணிந்து உன் கடையின் கதிரையிலே அமர்ந்து, கணக்கெழுதும் கைகள் ஓய்வுதனை விரும்பியதோ, கணக்கெழுதும் கைகள் ஓய்வுதனை விரும்பியதோ. காலன் கணக்கெடுப்பில் அவன் கண் மறைத்து கைகள் மட்டும் கவலையோடு எழுதியதோ, கண் மறைத்து கைகள் மட்டும் கவலையோடு எழுதியதோ. உயிர் பிரிந்த செய்தி உன் உயிர் கலந்தவளையும் உலுக்கியது. உயிர் பிரிந்த செய்தி உன் உயிர் கலந்தவளையும் உலுக்கியது. உடன் பிறந்தவர்களையும் ஊரைச் சேர்ந்தவர்களையும் குலுக்கியது. ஊரைச் சேர்ந்தவர்களையும் குலுக்கியது. பெற்ற செல்வங்கள் இரண்டு, நீ பெற்ற செல்வங்கள் இரண்டு, முகத்தை பார்த்து பார்த்தே பரிதவிக்கிறது சனங்கள் திரண்டு, சனங்கள் திரண்டு. பதை பதைத்து கிடக்கிறது உன் பல்பொருள் அங்காடி, பதை பதைத்து கிடக்கிறது உன் பல்பொருள் அங்காடி. பதிலேதும் சொல்லாமல் நீ போனது ஏனோ முன்னே ஓடி, நீ போனது ஏனோ முன்னே ஓடி. சித்தாண்டி ஊரின் ஒரு சின்னம், சித்தாண்டி ஊரின் ஒரு சின்னம் மோகன் அண்ணா, நீ முன் இருக்கையிலே இருப்பதுதான் அதன் வண்ணம். மோகன் அண்ணா, நீ முன் இருக்கையிலே இருப்பதுதான் அதன் வண்ணம். நீ செய்த தான தர்மம் கூட உன் தலையை காக்கவில்லை. நீ செய்த தான தர்மம் கூட உன் தலையை காக்கவில்லை. முற்பிறப்பின் பலனோ எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. முற்பிறப்பின் பலனோ எனக்கொன்றும் விளங்கவில்லை. உலகத்தை விட்டு போவதென்பது புதிதல்ல, உலகத்தை விட்டு போவதென்பது புதிதல்ல. உறவே, உன்னை போன்றவர்கள் தாமதித்தால் துயரல்ல, உன்னை போன்றவர்கள் தாமதித்தால் துயரல்ல. சுமப்பது எப்படி என தெரியாமல் தத்தளிக்கிறது தாய்மண். சுமப்பது, உன்னை சுமப்பது எப்படி என்று தெரியாமல் தத்தளிக்கிறது தாய்மண். புதைப்பது எப்படி என தெரியாமல் புலம்புகிறது இங்கே பலரின் மனக்கண், புலம்புகிறது இங்கே பலரின் மனக்கண். கண்ணீரை கட்டி வைத்து, என் கண்ணீரை கட்டி வைத்து, நானும் என் தமிழும் வழி அனுப்பி வைக்கிறோம். நானும் என் தமிழும் வழி அனுப்பி வைக்கிறோம். உன் ஆத்மா ஆள்பவனின் அடி சேரட்டும், உன் ஆத்மா ஆள்பவனின் அடி சேரட்டும். ஓம் சாந்தி.